Hello everyone, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் ரோஜா செடியில் நிறைய தளிர்களும் பெரிய பெரிய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா கேரட் எப்படி யூஸ் பண்ணுறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடி பாருங்கள், சின்ன பூவாக தான் பூத்துருக்கு. ரொம்ப வெயிலில் வச்சு வளர்ந்த செடி இது. அதிகமாக வெயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கீழே கொண்டு போய் வச்சுருந்தேன், இல்லைன்னா காஞ்சி போயிருக்கும் செடி. ஏன்னா ரொம்ப உச்சி வெயில் இருந்தால் கூட கொஞ்சம் ரொம்ப நாள் செடி இது, அதனால தப்பிச்சுது. ரொம்ப நாள் செடி கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னா நம்மக்கிட்ட ரொம்ப நாள் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக எருவெல்லாம் கொடுத்து கம்மியாக எரு கொடுக்கணும், ரொம்ப ரொம்ப கொடுக்கக்கூடாது ரோஜா செடிக்கு. ஏன்னா நிறைய போடணும்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு போட்டாலே ரோஜா செடிக்கு போதுமானது. ரொம்ப ஹீட் அதிகமாக இருந்தால் கூட செடிக்கு ஆகாது. வெயில் டைமில் நம்ம கொஞ்சம் நிழலில் வச்சு பார்த்துக்கணும். இப்போ மழை பெய்யுது, அதனால நமக்கு பிளான்ட் நல்லாவே இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம எரு கொடுத்தோம்னா நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். பதியம் பண்ண மல்லி செடி கவரில் தான் நான் வச்சுருந்தேன். ஆனால் வந்து இந்த தளிர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இங்கே தண்ணி மேலே பட்டு அது ஒரு மாதிரி மெத்து மெத்துன்னு ஆயிடுச்சு. அதனால நம்ம கட் பண்ணிடணும். அது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி பார்த்தா தான் இப்போ இங்கேருந்து தளிர் வரும் புதுசாக. இப்போ ரோஜா செடிக்கு அதே போல் தான். இப்போ நுனியெல்லாம் இப்போ பூ பூக்காமல் அந்த கிளை கரெக்டாக வந்து தளிர் வந்து தண்ணி அதிகமாக பட்டு அந்த இடத்துல அழுகி போயிடும். நம்ம வந்து பிரான்ச்சஸ் கொஞ்சமாக கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம கத்தாழை வந்து தடவிடணும். கத்தாழை தடவினிங்கன்னா நிறைய தளிர் வரும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி தடவு சொல்கிறது. மண்ணில் கொஞ்சம் மந்த்லி ஒன்ஸு வேப்ப புண்ணாக்கு போடணும். கண்டிப்பாக போட்டே ஆகணும். அந்த கிளைய வந்து நம்ம கட் பண்ணிட்டா நல்லது, வேறு புது தளிர் போடும். எதுக்கு சொல்கிறேன்னா, சில டைமில் பூ பூக்கிறதுக்காக ஒரு பிரான்ச்சஸ் இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு அந்த இடத்துல நின்றுடும், நமக்கு மொட்டு வராமல். அது வரல, அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா பிளாக்காக மாறிடும் அந்த அந்த கிளை பிரான்ச்சஸ் முனையில். அதை நம்ம கட் பண்ணிடணும். அப்போ தான் வேறு தளிர் போடும். அதே சமயத்தில் கொஞ்சம் நம்ம எருவும் கொடுக்கணும். இப்போ நம்ம ரோஜா செடியில் பெரிய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கால்சியம் சத்தெல்லாம் தேவை. அதெல்லாம் நம்ம இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நான் ஏற்கனவே வெஜிடபிள் வேஸ்ட் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் மண்ணுக்குள்ளே ஊற்றலாம்னு சொல்லியிருக்கேன், ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். மண்ணுக்குள்ளே போடும்போது நீங்கள் நிறைய தண்ணி கலந்து தான் ஊற்றணும். லிக்விட் ஃபெர்டிலைசரு ரொம்ப திக்காக ஊற்றுனா செடிக்காகாது ரோஜா செடிக்கு. நான் அந்த காய்கறி வேஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நிறைய தளிர் வர்றதுக்கு தான் நான் சொன்னேன். சப்போஸ் மண்ணுக்குள்ளே எல்லாம் எரு கொடுத்து அப்படியே தான் இருக்குது என் செடி அப்படின்னா நீங்கள் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணிடலாம். மேலுக்கு எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டின்னா 15 டேஸ் ஒன்ஸு ஸ்ப்ரே பண்ணலாம். 2 டேஸ் கண்டினியூவாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விட்டுடலாம்.
கொஞ்சமாக டீ தூள், சின்ன சின்ன கேரட்டு, கெட்டு போன கேரட் தான், 3 வந்து பூண்டு, 3 பல் பூண்டு, அந்த அளவுக்கு சேர்த்தா போதும் ஒரு செடிக்கு. சப்போஸ் இது சின்ன சின்ன கேரட்டாக இருக்குது, நான் கெட்டு போனது தான் போடுறேன். நீங்கள் நல்ல கேரட்டு இல்லை கொஞ்சம் போனது ஒரு பெரிய கேரட்டாக இருந்ததுன்னா பாதி கேரட் போட்டால் போதும். கேரட் போட்டால் கூட பெரிய பூக்கள் பூக்கும். அதுக்காக தான் நான் கேரட் சேர்க்கணும்னு சொல்கிறது. நீங்கள் கேரட் தோல் கூட சேர்க்கலாம். எந்த அளவுக்கு சேர்க்கணுன்னா ஒரு பிடி அளவுக்கு கேரட் தோல் சேர்க்கணும். பாருங்கள், வாழைக்காய் வந்து பழமாயிடுச்சு. அந்த வாழைப்பழம் வந்து நம்ம வாழைக்காய் பழமானவுடனே நம்ம செடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து பழமானது அதிகமாக சாப்பிடக்கூடாது. எதுக்குன்னா வாழைக்காவாக விற்கிறது சொல்கிறேன், நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாது. கொஞ்சமாக அந்த தோல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் ரோஜா செடிக்கு. அதே போல் பதியம் பண்ண மல்லி செடி கூட கவரில் காமிச்சிருக்கேன், அது கூட போடலாம் நம்ம. இப்போ நம்ம தோல் எடுக்கலாம். இப்போ நம்ம வாழைப்பழம் தோல் எடுத்துடலாம். பாருங்க, இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும் வாழைப்பழம் தோல். இந்த மாதிரி பனானா பீல்ஸ் வந்து நம்ம எந்த பொருள் போடுறோமோ எருவுக்கு அந்த பொருளோட நீங்கள் அப்பப்போ பனானா பீல்ஸ் வந்து சேர்த்துக்கணும். ஏற்கனவே நான் ஊதா கலர் ஒன்று பெரிய பெரிய பூக்களாக காமிச்சிருப்பேன் ரோஜா செடி. அந்த செடிக்கெல்லாம் கூட நான் இது போல் போட்டு அழகாக பூ பூத்துது. நல்லா அடுக்கு பூக்களாக பூக்கும், பெரிய பூவாக பூக்கும், நிறைய தளிரும் வரும். நம்ம இப்போ இது காமிச்ச எருவெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா, ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டெல்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கூட நிறைய தளிர் வரும். இப்போ தொட்டி இப்படி சைடுக்காக திருப்பிட்டு நம்ம வந்து சாயில் சீண்டிக்கணும். ஏற்கனவே பாருங்கள், முட்டை ஓடெல்லாம் நான் போட்டிருக்கேன், எள்ளு பவுட்ரு போட்டிருக்கேன். ஏன்னா என்ன போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு சாயிலுக்குள்ளே சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் 5 டேஸ் கழிச்சோ 3 டேஸ் கழிச்சோ இந்த எருவெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். போடாத எருவு உடனே கூட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், கேரட் வந்து பழசு தான், ரொம்ப நொந்து போனது, மெத்து மெத்துன்னு ஆகிட்ருக்கோம். அதெல்லாம் நம்ம செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் உள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக டீ தூள் போடணும். டீ தூள் வேஸ்ட்டு நான் போடுறது. கொஞ்சம் தண்டு கிட்ட இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தொட்டிக்கும் தண்டுக்கும் நடு பாகத்தில் போடுறேன். பாருங்க, டீ தூள். இப்போ கொஞ்சமாக பனானா பீல்ஸு, அதாவது ஒரு வாழைப்பழம் தோல் போட்டால் போதும். இது பெரிய வாழைக்காய், இது பழமாயிடுச்சு. அப்படியே நான் ஒன்று போடுறேன்.
சின்ன வாழைப்பழம் லிமிட்டாக இருக்குன்னா 2-3 வாழைப்பழம் தோல் போடலாம். நீங்கள் இந்த மாதிரி இப்போது ஈரமாகவே போட்டிங்கன்னா சீக்கிரமாக மக்கும். காய வச்சு போடுறதை விட ஈரமாக போட்டால் கூட சீக்கிரமாக செடியும் ஏற்றுக்கும். பண்ண முடியாதவங்க செய்ய முடியாதவங்களாம் கூட நான் காய வச்சு பவுட்ரு பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே சேர்க்கணும்னு சொல்கிறது மந்த்லி ஒன்ஸு. இப்போ எருவெல்லாம் இது போல் பண்ண முடியாதவங்களாம் நல்லா வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு, வாழைப்பழம் தோல் இதெல்லாம் எல்லாமே காய வச்சுட்டு மிக்சி கப்பில் அரைச்சிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்கலாம். அப்போ டீ தூள் மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். டீ தூள் காய வச்சுட்டு நம்ம அந்த எருவோட பவுட்ரோட சேர்த்துக்கிட்டு செடிக்கு போடலாம். கொஞ்சம் கூடவே நீங்கள் மீல் மேக்கர் சேர்த்தா நல்லாயிருக்கும், நிறைய மொட்டு வரும் மீல் மேக்கர் சேர்த்திங்கன்னா. ஆனால் நான் இப்போ இதிலெல்லாம் ஏற்கனவே சேர்த்துருக்கேன், நான் அதனால் போடல. நம்ம எந்த எரு போடலையோ அது உடனே கூட நம்ம மறுநாளே கூட போட்டுக்கலாம். நான் எதுக்குன்னா ஈரமாக போடுறோம், அதுக்காக தான் 5 டேஸு 3 டேஸுன்னு சொல்கிறது நான். எருவு அப்புறம் போடலான்ட்டு. பாருங்கள், 3 பல் பூண்டு வந்து தண்ணியில் நல்லா தட்டி போட்டு நைட்டே போட்டுட்டு நீங்கள் வந்து காலையில் விட்டுடலாம் செடிக்கு, ரோஜா செடிக்கு. அதாவது நோய் இல்லாத மண்ணுக்குள்ளே சின்ன சிறு பூச்செல்லாம் இருக்கும், அதெல்லாம் போயிடும், செடி நல்லா வளரும். தேவையில்லாத பூச்சிங்கள்லாம் இருந்தால் கூட சரியாக செடிக்கு ஆகாது, நல்லா வளராது பிளான்ட்டு. அதுக்காக தான் ரோஸ் பிளான்ட்டுக்கு அப்பப்போ ரொம்ப ஊற்றக்கூடாது, பூண்டு அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் சொன்ன அளவு மட்டும்தான் நீங்கள் சேர்க்கணும். பாருங்கள், இது போல் நான் இப்போவே ஊற்றக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு ஊற்றி காமிக்கணும்னா ஊற்றி காமிக்கிறேன். 2 கிளாஸ் வாட்டருக்கு வந்து 3 பல் பூண்டு போட்டு தட்டி போட்டு நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் செடிக்கு இது போல் ஊற்றிடணும். அதாவது தண்டுக்கிட்டெல்லாம் கூட ஊற்றலாம், ஒன்றும் செய்யாது. இப்போ ஊற்றின பூண்டு தண்ணி வந்து நீங்கள் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி ஊற்றணுன்னா 20 டேஸ் ஒன்ஸு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் இதே போல் அளவில். நேற்று வீடியோவில் மொட்டை இருந்தது பாருங்கள், இன்றைக்கி வீடியோவில் வந்து பூத்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இது போலெல்லாம் நம்ம எரு கொடுத்துருக்குறோம் ரோஜா செடிக்கு. 1 வீக் கழிச்சு நல்லா கலந்து விடணும். அப்போ தான் நல்லா எல்லா பாகமும் வந்து சாயில் வந்து ஈக்குவலாக ஈவனாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.